ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு தோழர்கள் மற்றும் தோழிகளுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது கும்பராசி. குடம் போன்ற அமைப்பு இந்த ராசியோட சின்னம். இந்த குடத்தை திறந்து பார்த்தா தான் உள்ள என்ன இருக்குது அப்படிங்கிறது தெரியும். அதே மாதிரி தான் நம்மளுடைய கும்பராசிக்காரங்க கிட்ட கிட்ட போய் அருகில் நல்லா பழகுனா மட்டும்தான் அவங்களுடைய மனதில் இருக்கிற கஷ்டங்களும் பிரச்சனைகளும் மற்றவங்க கிட்ட தெரியும். மற்றபடி தூரமாக இருந்து பார்க்குறவங்களுக்கு பார்த்தா நம்மளுடைய கும்பராசிக்காரங்க பெரிய திறமைசாலிகள், ரொம்ப அறிவாளிங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் நம்மளுடைய கும்ப ராசிக்காரர்களை எப்பவுமே ஒரு மனதில் வந்து இனம் புரியாத ஒரு கவலை. எவ்வளோ பெரிய கோடீஸ்வரராக இருந்தாலும் அவங்க மனசுக்குள்ளே ஒரு இனம் புரியாத கவலை இருந்துக்கிட்டே இருக்கும். இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க கும்பராசி அன்பர்களே. அதே மாதிரி உங்களுடைய உறவுகள் வகையிலும் கும்பராசி அன்பர்கள் இருந்தாங்கன்னா அவங்களும் இந்த மாதிரி தான் இருக்காங்களா அப்படிங்கிறதையும் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களிடம் பல திறமை இருக்கும். நம்மளுடைய கும்பராசிக்காரங்கிட்ட சரியான முறையில் மட்டும் வெளிப்படுத்த தெரியறதுல கொஞ்சம் தாமதம் ஏற்படும். இவங்களுக்கு மட்டும் நல்ல ஒரு துணையோ அல்லது நல்ல ஒரு நண்பர்களோ கிடைத்துட்டாங்க அப்படின்னா இவங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய சாதனை செய்யறதுக்கான வாய்ப்பெல்லாம் நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு நிறையவே இருக்கும். சரியான ஒரு தூண்டுகோல் மட்டும் இவங்க இருந் இருந்தது அப்படின்னா இவங்க பெரிய சாதனையாளராக நிச்சயமாக வருவாங்க. அதே மாதிரி நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுடைய பிள்ளைகளால் நீங்கள் மிகப்பெரிய ஒரு அந்தஸ்துக்கு வர்றதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஏன்னா ஐந்தாம் இடத்திற்கு உரிய புதனே உங்களோட எட்டாம் இடமான கன்னி ராசிக்கு அதிபதி என்பதனால உங்கள் பிள்ளைகளுக்கு நீண்ட ஆயுள் இருக்கும். ஜீவஸ்தானமாகிய பத்தாம் இடத்துல விருச்சிகம் இருக்கிறதுனால விருச்சிகத்தோட அதிபதி செவ்வாய் என்பதனால ஜோதிடம், மாந்திரிகம் போன்றவற்றில் கொஞ்சம் ஈடுபாடு காட்டுவீங்க. அதே மாதிரி கெமிக்கல் மருந்து பொருட்கள் தயாரிக்க போன்ற துறைகள்லாம் பணிபுரியறதெல்லாம் கொஞ்சம் ஆர்வம் காட்டுவீங்க. பதினொன்றாம் இடத்துல லாபஸ்தானம், அதனால் கோதாண்ட குரு என்னும் தனுசு ராசி குரு அந்த இடத்துல அதிபதி என்பதனால் அரசாங்கம் தொடர்பான தொழிலெல்லாம் நல்ல ஒரு ஒப்பந்ததாரராக இருக்கிறதுக்கான வாய்ப்பு நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு இருக்கும். அதே மாதிரி எதிர்பாராத வகையில் திடீர்னு பணம் வரும். அதே மாதிரி அரசியல் அரசாங்கத்தோட தொடர்புடைய சில விஷயங்கள்லாம் நல்ல ஒரு லாபத்தை உங்களுக்கு பெற்றுத்தரும். அதே மாதிரி நம்மளுடைய கும்பராசிக்காரங்க எப்படி இருந்தாலும் ஆன்மீகத்தில் ஒரு நாட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய கும்பராசி அன்பர்கள் பெரும்பாலும் ரொம்ப சக்தி வாய்ந்த ஆலயங்களுக்கெல்லாம் சென்று வருவதில் ஒரு ஆர்வம் காட்டுவாங்க. அதே மாதிரி பெரிய மாற்றங்கள் இவங்க வாழ்க்கையில் நிகழ்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா இவங்க கும்பகோணம் கும்பேஸ்வரர் கோவிலுக்கு சென்று வழிபடுவதன் மூலியமாக இவங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை இவங்க எதிர்பார்க்கலாம். கும்பராசிக்காரங்க ஈசனோட திருவிளையாடலால், அதாவது மகாமகன் குளத்தில் அமுதம் கொட்டியது. ஈசன் இந்த தலத்தில் தான் திருமண்ணில் தான் தனது அருள் நீரை பொழிந்து பிசைந்து லிங்க உருவம் செய்தார் என்பது ஐதீகம். இந்த லிங்கத்தை நீங்கள் வழிபட்டுக்கிட்டு வர்றதுனால, கும்பகோணத்தில் கும்பேஸ்வரரை வழிபட்டுக்கிட்டு வர்றதுனால உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் சந்திப்பீங்க.
மறக்காமல் உங்களுடைய வாழ்நாளில் ஒரு முறையாவது இந்த கும்பேஸ்வரர் ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க கும்பராசி அன்பர்களே. சரி, அடுத்த வருகின்ற முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு? இந்த ஆகஸ்ட் மாதத்துல இருந்தாவது உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை நீங்கள் சந்திக்க போகிறீங்க, தொழில் வியாபாரம் எப்படி அமையப்போகுது, கிரக நிலை எவ்வாறு அமைந்து இருக்க போகுது, அதே மாதிரி கும்பராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள்லாம் இந்த ஆகஸ்ட் மாதத்துலேருந்து உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கும்பராசியில் இருந்தாங்கன்னா அவங்களும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. சரி, நம்மளுடைய கும்பராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்கள் அவிட்ட மூணு நான்கு பாதங்களும், சதய நட்சத்திரக்காரர்களுக்கும் பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவர்களுக்கும் கிரக நிலை எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ராசியில் சனி தனவாக்கு, குடும்பஸ்தானத்தில் ராகு, சுகஸ்தானத்தில் செவ்வாய் குரு, பஞ்சமஸ்தானத்தில் சந்திரன், ரணருண ரோகஸ்தானத்தில் சூரியன் புதன் சுக்கிரனும், அஷ்டமஸ்தானத்தில் கேது என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற முப்பது நாட்களுமே இருக்குது. இந்த கிரகநிலை மாற்றம் எப்போ ஏற்பட போகுதுன்னா ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி அன்றைக்கே சுக்கிரன் ரண ருண ரோகஸ்தானத்திலிருந்து கலஸ்தஸ்தானத்துக்கு மாற இருக்கிறார். ஆகஸ்ட் பதினாறாம் தேதி அன்று சூரியன் ரண ருண ரோகஸ்தானத்திலிருந்து கலஸ்தஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். இதனால் நம்மளுடைய கும்ப ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்க இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அனைவருக்குமே ஏணியாக இருந்து ஏற்றிவிடும் திறன் கொண்டவங்க தான் நம்மளுடைய கும்பராசி அன்பர்கள். அவர்களுக்கு இந்த மாதம் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படின்னா எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல காரியங்கள் அனைத்துமே இந்த மாதத்தில் நிறைய நடக்கும். வாக்குவாதங்களை மட்டும் கொஞ்சம் தவிருங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட சின்ன சின்ன சண்டை இந்த மாதத்தில் ஏற்படும். கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. வீண் வாக்குவாதம் வேண்டாம். அதே மாதிரி வாகனங்கள் செல்லும் போதும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா சனி பகவான் தற்போது உங்கள் ராசியில் அமர்ந்திருக்கிறார். அதனால் கொஞ்சம் வண்டி வாகனங்கள் செல்லும் போதோ இரும்பு சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்களும் ரொம்ப கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. பூர்வீக சொத்துல மூலிமா நல்ல ஒரு வருமானம் இருக்கும். அதே மாதிரி தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் மந்த நிலை இருந்தாலும் பண வரவுக்கு ஓரளவுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஏன்னா சனி பகவான் தற்போது வக்கரகம் அடைந்திருக்கிறார். அதனால ஓரளவுக்கு பண வரத்து திருப்திகரமாக இருக்கும். கடனெல்லாம் ஓரளவுக்கு அடிப்பீங்க. அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கூடுதலாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உங்களது வேலையே கண்டு மேலதிகாரிகள் திருப்தி அடைவாங்க. அதே மாதிரி குடும்பத்தில் இருந்த இறுக்கமான ஒரு நிலை மாறி நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய நிலை உருவாகும். கணவன் மனைவியிடையே கூட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் அப்பப்போ ஏற்படும்.
முடிந்த அளவுக்கு ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது ரொம்பவும் நல்லது. பிள்ளைகள் விஷயத்தில் நினைத்ததை கடைபிடிக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி நண்பர்கள் உறவினர்கள்ட்ட பக்குவமாக பேசுகிறது உங்களுக்கு நன்மையை தரும். பெண்கள் எந்த காரியத்திலுமே ஒரு சாதனை படைக்கக்கூடிய மாதமாக தான் இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. இந்த டைமில் வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறதுனால வீண் மனக்குழப்பம் உங்களுக்கு நீங்கும். பயணங்களை போதெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். எங்கேயாவது வெளியில் செல்கிற மாதிரி இருந்துச்சுன்னா வண்டி வாகனம் செல்லும்போது ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. கும்பராசி அன்பர்களே, பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி வண்டியில் செல்லும்போது ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை இதுனா வரைக்கும் நிறைய பிரச்சனை இருந்துக்கும். அந்த பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பேச்சில் மட்டும் கொஞ்சம் நிதானத்தை கடைப்பிடிங்க. அடுத்தவருக்காக எந்த ஒரு பொறுப்பையும் நீங்கள் ஏற்றுக்காமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லது. அரசியலில் இருக்கிறவங்க வழக்கத்தை விட கூடுதலாக கொஞ்சம் உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பொருள் வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே. ஆகஸ்ட் மாதத்தில் எங்கேயாவது வெளியில் பயணம் செல்வதற்கான வாய்ப்பு நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு இருக்கும். வெளியில் செல்லும்போது சின்ன சின்ன தடைகள்லாம் வரும். அதற்காக நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு இருக்கும். பெரியோர்களின் ஆலோசனைப்படி நீங்கள் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படி படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். உங்களுடைய பெற்றோர்களையும் திருப்தி தரும் அளவுக்கு நல்ல ஒரு பேர் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு நம்மளுடைய மாணவர்களுக்கு இருக்குது. அவிட்டம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படின்னா குடும்பத்தில் நல்ல ஒரு சுமூகமான நிலை உண்டாகும். குடும்பத்தில் அதிகப்படியான வருமானம் இருக்கும். கணவன் மனைவியிடையே கொஞ்சம் வீண் சஞ்சலம், மனப்பிரச்சனை இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த டைம் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது ரொம்பவும் நல்லது. குழந்தைகளுடைய திறமையை கண்டு இப்போ ரொம்ப ம மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்களுடைய குழந்தை செய்கிற விஷயத்தை ஒவ்வொன்றையும் பார்த்து ரொம்ப மன மகிழ்வீங்க. அதே மாதிரி உறவினர்கள் வருகையினாலும் கொஞ்சம் மன மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. யாரிடமும் பேசும்போது கொஞ்சம் நிதானத்தை கடைப்பிடிங்க அவிட்ட நட்சத்திரக்காரங்க. சதய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பதினைந்து நாட்களுமே எதிலும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. திட்டமிட்டு செயல்படுறதுனால நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். பணம் வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்கும். எதிர்பார்த்த அளவுக்கு உங்களுக்கு உதவி இந்த மாதத்தில் கிடைக்கும். துணிச்சல் கொஞ்சம் சிறப்பாகவே இருக்குது. எதை பற்றியுமே முன்பின் யோசிக்காமல் செயல்படாதீங்க. கொஞ்சம் திட்டமிட்டு செயல்படுறது உங்களுக்கு நன்மையை தரும். அதே மாதிரி நம்மளுடைய பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி சரக்குகளை பாதுகாப்பாக வைத்திருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஏதாவது ஒரு பொருள் மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது ரொம்பவும் நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க எந்த ஒரு வேலையும் செய்து முடிக்கிறதுல ஒரு வேகம் காட்டுவீங்க. சக ஊழியர்கள் மூலிமா உங்களுக்கு உதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. அதனால இந்த மாதத்தில் பொறுத்த வரையிலும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருந்தாலும் பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை நம்மளுடைய பூரட்டாதி மட்டும் இல்லை, இந்த கும்பராசியில் பிறந்த அனைத்து நட்சத்திரக்காரர்களுக்குமே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவும் நல்லது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு சனிக்கிழமையில அசைவ உணவை தவிர்த்துட்டு சனி பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டுடுவாங்க. உடல் ஆரோக்கியத்தில் இந்த பிரச்சனையும் தீரும், கடன் பிரச்சனையும் படிப்படியாக குறையும். சனி பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் சிறப்பாக அமையறதுக்கு சனி பகவானை வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கும்பராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you friends.